திருச்சிற்றம்பலம். தினமொரு பதிவாக பதினெட்டு சித்தர்களை பற்றி பார்த்து வருகிறோம். இன்றைய பதிவில் கொங்கண சித்தரை பற்றி அறிந்து கொள்வோம். பதினெட்டு சித்தர்களில் கொங்கண சித்தருக்கு மற்றும் ஒரு தனி சிறப்பு உண்டு. ஒரு சித்திரை மாதம் உத்ராடம் நட்சத்திரத்தில்தான் அவர் அவதரித்தார். இவர் பிறந்ததோ கேரளத்தின் கொங்கண தேசத்தில் என்று அகத்தியர் பன்னிரண்டாயிரம் நூலும் போகர் ஏழாயிரம் நூலும் கூறுகிறது. அன்றைக்கு அவை தமிழ் பேசும் மண்தான். அவர் அடிப்படையில் இரும்புக்கலம் செய்யும் ஆசாரிமார்களின் குலவழியைச் சேர்ந்தவர். ஆசாரிமார்கள் பிரம்மதேவனையும் விஸ்வகர்மாவையும் முக்கிய கடவுளர்களாக வழிபடுபவர்கள். அவர்களின் குடும்பங்களில் தனித்தனியே குலதெய்வ வழிபாடுகளும் பிரதானமாக இருந்தது. கொங்கணர் குடும்பத்திலோ சக்தி வழிபாடுதான் பிரதானமாக இருந்தது. கொங்கணரும் தொடக்கத்தில் மிகுந்த அம்பிகை பக்தராகத்தான் திகழ்ந்தார். தன் பெற்றோருக்கு உதவியாக கலங்கள் செய்து வாழ்க்கையை நடத்தி வந்தார். இவர் திருமணத்திற்கு பிறகுதான் இவர் வாழ்வில் எல்லாமே மாறத் தொடங்கியது. கொங்கணரின் மனைவி அதிக பேராசை கொண்டு பொன்னும் மணியும் தன் வீட்டில் கொட்டி கொழிக்க வேண்டும் என்று விரும்பினாள். அவளது எண்ணம் கொங்கணரை மிகவும் பாதித்தது. அப்போது அவர் சித்த புருஷர் ஒருவர் தங்க காசுகளை வரவழைத்தும் கைகளை வருடித்தந்து வாசனையை உருவாக்கியும் செய்த அற்புதங்களை பார்த்து வியந்து எப்படி அவ்வாறு செய்கிறார் என்று அறிந்து கொள்ள போய் தானும் ஒரு சித்த யோகியாக மாறினார். இந்த சித்தரை பற்றி அறிந்து கொள்ள கீழே லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது.